இல்லை, ஆக்சுவலாக நான் முதல் முதல்ல எழுதி வெளியிட்ட ஒரு கைப்பிரதி கைப்பிரதி நான் மரித்தால், அந்த அதுக்குரிய தலைப்பு. அதை முதல் முதலாக என்கிட்ட இருந்த அதை எந்த கொஞ்சம் காசில் நான் அதை அச்சு ஆஃபீஸில் பிரிண்ட் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சுருந்தேன். அதை எங்கள் அப்பா வாசிட்டாங்க. நான் மரித்தால், இல்லை என்ன எழுதி வச்சுருக்க அதில் அப்படின்னு கேட்டாங்க. நான் மரித்தால் அப்படின்ட்டு. அதுக்கு வேற ஒரு தலைப்பே கிடைக்கலையாக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அது அதை முதல் டைட்டிலே வந்து நான் மரித்தால். ஆனால் ஏன் அதுக்கு பின்னால் ஒரு நான் வந்து அதாவது மரணத்தை தூக்கி பேசுகிறது இல்லை, மரணத்திற்கு பின்பு மனம் திரும்புதல் இல்லை அப்படிங்கிற வேதனையில் அந்த மரணத்தை நான் வந்து கொஞ்சம் அழுத்தி பேசுகிறது உண்டு. நான் சொல்கிறத கொஞ்சம் திரும்பியும் நான் சொல்லிடுறேன். மரணத்தை நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி பேசுகிறதற்காக அந்த மரணத்தை குறித்து நான் அதிக இடத்துல பேசுகிறது இல்லை. மரணத்துக்கு பின்பு ஒரு மனம் திரும்புதல் இல்லை, கவனம் அப்படிங்கிறதுக்காக நான் மரணத்தை அடிக்கடி ஞாபகப்படுத்தினது உண்டு.
இப்போ நீங்கள் எழுதுறதை பற்றி சொன்னீங்க. நீங்கள் ஒரு எழுத்தாளர். அதனால் இப்போ நானும் ஒரு எழுத்தாளர்ன்றதுனால நீங்கள் என்னோட சேர்ந்து பணியாற்றியிருக்கீங்க. இப்போவும் நம்ம பணியாற்றிட்டு இருக்கோம்.
கட்டாயம்
ஜெம்ஸில் நீங்களும் எழுதுறீங்க, நானும் எழுதுகிறேன். அதனால் உங்கள் எழுதணும் அப்படின்றது உங்களுக்கு எந்த வயசில் தோணுச்சு? அது எப்படி உங்களுக்கு அந்த எழுதணுன்ற அந்த ஒரு தூண்டுதல், அல்லது உங்களுக்கு அந்த எழுத்து பணியில் உங்களை உருவாக்கினவங்க, அந்த மாதிரி அனுபவங்களை சொல்லுங்கள்.
தொடக்கம் ஒரு வேடிக்கையாக இருக்கும். அது எழுத்து பணியின் தொடக்கம், எழுத்து தொடக்கம் கொஞ்சம் வேடிக்கையான ஒன்று. அப்பொழுது நான் ஹெச்ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பொழுது படித்து கொண்டிருந்த என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, என்னுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட்டு ஒரு பையன், ஸ்டூ அங்கே மாணவியாக இருந்த ஒரு பெண்ணோடு கூட அவளை நேசித்ததுனால கடைசியில் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி சொன்னதுனால கடைசியில் அவன் விட்டு விட்டு போய்விட்டான். ஒரு முறை நான் என்னுடைய சே ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் போது வெளியில் பார்க்கும்போது இந்த பிள்ளை வந்து ஏதோ கண்ணு கலங்கி நிற்கிற மாதிரி எனக்கு பார்த்தேன். நான் யாரும் அப்படி நின்று கொஞ்சம் துஸ் துக்கமாக இருந்தாக்கெல்லாம் நான் பாட்டுக்கு போக மாட்டேன். கூப்பிட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ இந்த பிள்ளையை கூப்பிட்டு விசாரித்த போது, ஸ்டூடெண்ட் தான், எனக்கு ஸ்டூடெண்ட்டு தான், கூப்பிட்டு விசாரித்த பொழுது இந்த இப்படி காரியங்களை சொன்ன பொழுது என்னால் அதை வந்து ஒத்துக்க முடியலை. அது என்னுடைய மனசில், அந்த பிள்ளைக்கு சென்னை தான், அந்த மாணவனுக்கு வெளிநாட்டில் ஏதோ ஒரு நாடு, இங்கே உள்ளவன் அல்ல, இந்தியாவில் உள்ளவன் அல்ல. அப்போ எனக்குள்ள அதை தாங்க முடியலை. தாங்க முடியாமல் இருந்ததுனால நான் வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். இப்படி ஒரு என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு இப்படி நடந்துட்டு, அதாவது நான் வந்து என்னென்னா ஏதாவது ஒரு காரியத்தையும் உள்ளே வந்துட்டு அப்படின்னா என் உள்ளே இருந்து வெளியில் எடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம் என் வாழ்க்கையில். இன்றைக்கி அப்படி தான், ஒரு துக்கம் உள்ளே போனாலும் வெளியில் வர்றது கஷ்டம், ஒரு சந்தோஷம் உள்ளே போனாலும் அதுக்கு ஒரு மாதம் கொண்டாடுவேன் நான். அதனால் வந்து அதை உள்ளே போட்டால் இது வந்து அது வந்து மாதக்கணக்கில் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கும் என் மனசு. தெரில, ஆண்டவர் எனக்கு அப்படி வச்சுருக்கிறார். அப்போ நான் இதை வந்து ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் இல்லை, அதை யோசித்து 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 கடைசியில் வந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். வந்து வந்து அந்த பெண்ணுக்கு ஆறுதலாக நான் எழுதுறேன். அந்த பெண்ணிட்ட கொண்டு கொடுக்கல, அந்த பெண்ணுக்கிட்ட கொண்டு நான் எழுதுனதெல்லாம் கொண்டு சேர்க்கலை. முதல்ல வந்து எடுத்து சின்னது வந்து நீ வ வருத்தப்படாதமான்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி எழுதி ஒரு பக்கம் எழுதி ரெண்டு பக்கம் எழுதி அப்புறம் கடைசியை யோசிச்சுட்டு கடைசியாக ஒரு கவிதையும் எழுதிட்டேன். இதுதான் நான் முதல்ல எழுதினேன். இந்த பழக்கத்தை அப்படியோ அப்படியே விட்டுட்டேன். ஆனால் வந்து நான் வந்து அந்த பெண்ணுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பெண்ணுக்காக ஜெபம் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் நான் ரட்சிக்கப்பட்ட மனுஷன்தான். நான் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஊழிய வாஞ்சையெல்லாம் அப்போ இருக்குது. பட் அந்த அவர்கிட்ட நேரடியாக பேசுகிற வாய்ப்பு இல்லை. இப்போ ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண நான் ஒன்றை தான் என்னையால் செய்துக்கிட்டு இருந்தேன். என்னால் தொடர்ந்து வேற செய்யலை. திரும்ப திரும்ப வேத வசனங்கள் சிலதையும் எடுத்து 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 கவுன்சிலிங் மாதிரி ஆலோசனை மாதிரி நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். அதை எழுத ஆரம்பித்தேன். இப்போ முதல்ல எழுதுனது அவளுக்கு ஒரு ஆறுதலான ஒரு கடிதம் மாத்திரம், அதுவும் போய் சேரலை. ரெண்டாவது எழுதுனது வேத வசனத்தையும் வச்சுக்கிட்டு இந்த வசனத்தில் எப்படி இருக்குமா அப்படிங்கிற. பட் நான் ஒரு நாளும் நான் கிறிஸ்டியனோ வேத வசனத்தை குறித்தோ என்னுடைய வகுப்பறையில் நான் பேசினதே இல்லை. அப்போ நான் இவ்வளோத்தையும் ஒரு மூணு நாள் கொஞ்சம் தான் நாள் எழுதியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணலை, அதை நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இந்த பழக்கம் என்னுடைய வீட்டில் ரூமில் தனியாக இருக்கும் பொழுது தொடர்ந்துட்டு. நான் யாருக்கு சும்மா எதுக்காகவோ அதாவது துக்கப்படுகிற வாலிபர்களை நானாக இமேஜின் பண்ணி எழுதுவேன். திடீர்னு நான் நினச்சிருக்கிறேன், இப்படிலாம் எழுதியிருக்கிறேன் நான். ஒருத்தர் அப்படி என்னை சொல்கிறான், என்னையால் புகைப்பழத்தை விடிக்க புகைப்பழக்கத்தை விடிக்க விட முடியல அப்படின்னு ஒருத்தன் என்கிட்ட சொன்னதே இல்லை, சொல்லவும் இல்லை. ஆனால் ஒருத்தன் என்கிட்ட சொன்ன மாதிரி நான் வந்து அதை நினச்சிக்கிட்டு நான் இமேஜினில் வை வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரெண்டு பக்கம் கடிதம் எழுதுவேன். அப்போ இது இந்த பழக்கம் எனக்கு எப்படி தொடங்கிச்சு அப்படின்னு சொல்லி தெரில. பட் ஆனால் எனக்கு ஆண்டவர் ஒன்றில் ஸ்ட்ராங்காக என்னை ரிமைண்ட் பண்ணியிருந்தார். ஏன்னா நைன்டீன் நைன்டி ஃபோரில் நான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தப்போ ஆண்டவர் என்ன அழைப்பு எதற்கு அழைத்திருக்கிறேன்னு கேட்ட பொழுது எனக்கு முன்னால் மூன்று காரியத்தை தான் ஆண்டவர் வைத்தார். ஒன்று பிரதானமாய் கவுன்சிலிங் ஆலோசனை ஊழியத்தை ஆண்டவர் எனக்கு வைத்திருந்தார், நம்பர் ஒன். ரெண்டாவது எழுத்து ஊழியத்தை ஆண்டவர் எனக்கு வைத்திருந்தார். மூன்றாவது தான் எனக்கு அந்த பிரசங்க ஊழியத்தை எனக்கு வைத்திருந்தார். இதை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அதில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அதுலேயும் எசேக்கியேல் மூன்று ஐந்து தான் எனக்கு முன்பதாக இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு தரிசனமான ஒரு வார்த்தை வசனம் என்னுடைய அழைப்பை ஒட்டியது சார்ந்தது என்று சொல்லுவேன். ஸோ அப்படி இருந்ததுனால என்னையால் வந்து தொடர்ந்து ஓடுகிறதற்கு எனக்கு வந்து எளிதாக இருந்தது. எனக்கு அந்த ஒரு கஷ்டம் தெரியலை. இதுதான் அழைப்புன்னு தெரிஞ்சதுனால நான் அந்த லெட்டரை எழுதும்போது சில காரியத்தை செய்யும்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ அந்த ஆலோசனை ஊழியம்னு இருக்கிறது தான் இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறத அப்போ நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன். பட் என்னால் அந்த பிள்ளைகிட்ட பேச முடியல. அது தொடர்ந்து வந்தது தான் அநேக வாலிபர்களை சந்திக்கவும் ஆலோசனை கொடுக்கவும் எஃப்எஃப் வளர்க்கவும் கர்த்தர் எனக்கு தந்த கிருபை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நீங்கள் புஸ்தகங்களும் எழுதியிருக்கீங்க இல்லையா? ஹார்ட்ஸ் டு ஹார்ட்ஸ் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை ஒன்று நடத்திட்டு இருந்தீங்க, எஃப்எஃப் உடைய பத்திரிக்கை. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக ஹார்ட் டு ஹார்ட்ஸ்னு பேர் ஏன் அப்படின்னு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ராஜஸ்தானுக்கு போகும்போது நிறைய பேருக்கு கடிதம் எழுதி என்னால் முடியலை. நிறைய இன்லண்ட் லெட்டர் வாங்க வேண்டியதாயிடுச்சு. இல்லாட்டா சிலவங்களுக்கு நிறையா கடிதம் எழுதி ஒரே கவரில் வச்சு பேக் பண்ணி ஒரு ஆளுக்கு அனுப்பி எல்லாருக்கும் கொடுத்துருவேன்னு சொல்லுவேன். எனக்கு சில நெருடல்கள் அதில் இருந்துச்சு. சில டைம் கொடுக்குற ஆள் இந்த பையனுக்குன்னு பர்சனலாக எழுதியிருக்கிறத வாசித்துட்டா நான் சிலவங்களுக்கு பர்சனலாக என்ன செஞ்சுருப்பேன், எழுதியிருப்பேன். அப்படி யோசிக்கும் போது எல்லாருக்கும் நான் தனியாக தான் கடிதம் எழுதி ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்குள்ளாக, வலுக்கட்டாயத்துக்குள்ளாக நான் தள்ளப்பட்டிருந்தேன். அதனால் கட்டாயம் நான் எல்லாருக்கும் இதில் தான் எழுதினேன். அதை என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. ஸோ ஆனால் அந்த ராஜஸ்தானில் இருக்கும்போது அந்த கான்டாக்ட், அந்த எழுதி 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 அந்த எஃப்எஃப் கூட இருக்கிற தொடர்பை நான் கடைசி வரைக்கும் விடவே இல்லை. அந்த தொடர்பு வந்து ராஜஸ்தானுக்கும், ராஜஸ்தான் நான் இருந்தே தான் ராஜஸ்தான் சொல்லுவேன். பட் என்னுடைய எண்ணங்கள் முழுவதும் இங்கே எஃப்எஃப் மேலே தான் இருந்துச்சு எழுத்து. ஸோ அந்த தொடர்ச்சி நான் அவ்வப்போது இங்கே செந்தியம்பலத்துக்கு வரும்போது, ஜெபக்குழுவை பார்க்கும் பொழுது, வாலிபர்களோட சந்திக்கும் பொழுது, வாலிபர்களை பேசும்போது, உரையாடும் போது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரிவைவ் பண்ணிவிட்டு சின்ன ஒரு உயிர் அவங்கள லேசாக உயிர்ப்பிச்சுட்டு போகிற மாதிரி தெரியும், அவ்வளவுதான். இப்போ அந்த டைமில் ஃபோன்லாம் நான் ஜாஸ்தி யூஸ் பண்ணதில்லை. எது எல்லாவற்றுக்குமே எழுத்தைத்தான் நான் சார்ந்திருந்ததுனால நான் எழுதுகிறது எனக்கு வந்து ஒரு அது என்ன சொல்கிறது இல்லை, ஒரு எனக்கு கஷ்டம் இல்லாத வேலை. அதை நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. எனக்கு தலை வலிச்சிச்சுன்னா நான் எழுதுவேன், அது என்னுடைய பழக்கம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப யோசிக்கிறேன், என் மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா நான் எழுதுவேன். ஏன்னா அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் மாதிரி மாதிரி நான் அந்த எழுத்தை திங்க் பண்ணுறேன்.
புஸ்தகமும் ஏதோ எழுதி
புத்தகம் நீங்கள் குறிப்பிட்டது போல் அதை நான் மறந்துட்டேன். புத்தகம்னு நான் சொல்லும்போது அது ஹார்ட் டு ஹார்ட்ஸ்னு ஏன் அந்த பேர் வைத்தேன்னு சொன்னால் அதை நான் தொடர்ச்சியாக சொல்லியிருக்கணும்.
எல்லாருக்கும் எழுதுறத என்னால் முடியலை, அதனால் ஒரே பத்திரிக்கை ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். அதனால் ஒரு இருதயத்திலிருந்து இதயங்களுக்கு அப்படின்னு ஒரு டைட்டிலை வச்சு ஹார்ட் டு ஹார்ட்ஸ்ன்னு கொடுத்தேன். அது எல்லாரும் வாசிக்கட்டும். பட் ஆனால் அதில் ஒரு சின்ன ட்ராபேக் இருந்தது. அதில் ஒரு காமன் மெசேஜை தான் என்னால் பப்ளிஷ் பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு இண்டிவிஜுவல், ஏன்னா கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியம் அப்படின்னு சொன்னால் ஒன் டு ஒன் தான். நேரடியாக வாள் எடுத்து ஒரே வாள் ஒரே வீரன், தாவீது கோலியாத்து கதை தான். அப்படி தான் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருந்தார். அதில் நான் வந்து ரொம்ப ஆண்டவரை அந்த இண்டிவிஜுவல் மினிஸ்ட்ரியில் வந்து என்னைக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு சாதாரண மனிதனை தந்தாலும் நான் வந்து ஆண்டவர்கிட்ட நின்று நின்று ஜோமணி ஜோமணி தான் அடுத்த வாரம் அடுத்த அடுத்த நாள் கூட பேச போவேன். ஆண்டவரே, நேற்று இவ்வளோத்தையும் பேசியிருக்கிறேன், இன்றைக்கி நான் பேசணும், என்ன பேசணும், என்ன பேசணும், நான் விழக்கூடாது அவன் விழணும், என்ன இந்த அளவுக்கு நான் ஆண்டவர்கிட்ட வந்து நான் போராடி ஜபிப்பேன். ஜெ ஜபிச்சுட்டு தான் அடுத்த நாள் என்ன செய்வேன், அந்த நபர்கிட்ட போய் நான் நிற்பேன். ஸோ அதுக்காக என்னால் ஒரு காமன் மெசேஜை தான் ஹார்ட் டு ஹார்ட்ஸில் என்னால் பப்ளிஷ் பண்ண முடிஞ்சிச்சு. அது வந்து ஒரு ட்ராபேக்குன்னு தான் சொல்லுவேன். அது போக என்னுடைய அடுத்த புத்தகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பு புத்தகம்னு சொல்லி சொன்னீங்க, போர் முனைங்கிற புத்தகம். அது எழுதப்பட்டதுக்கு பின்னால் ஒரு வரலாறு உண்டு. என்னன்னு சொன்னால், நான் வெள்ளூர் சிஎம்சி மருத்துவமனையில் கொஞ்சம் பேக் பெயினாக அந்த டைமில் கொஞ்சம் அட்மிட் பண்ணியிருந்தேன், படுக்க படுத்திருந்தேன். அப்போ எனக்கு டெய்லி காலையில் எழும்பவும் முடியாது, உட்காரவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்போ அந்த நாளை எப்படி கழிக்கிறதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எழுதி பழகின ஆள், எதையாவது தினம் ஒரு செய்தி இல்லாமல் வெளியில் வரக்கூடாது என்று வளர்க்கப்பட்ட நபர். கட்டாயமாக கண்டிப்போடு கூட அந்த அந்த பாடத்தை, கடினமான பாடத்தை எனக்கு நடத்தி கொடுத்தது வந்து ப போதகர் கே ஜே ஆபிரகாம் தான். ஸோ அந்த அந்த கட்டாயமான, இன்றைக்கும் நான் ஒரு செய்தியோட கூட தான் வந் வெளியில் வந்திருக்கிறேன். ஸோ கட்டாயமான அந்த இது வந்து எனக்கு இருந்ததுனால அந்த படுக்கையில் படுத்திருக்கும் போது என்ன செய்யணும்னு தெரில. ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் இருந்துச்சு, ஆனால் என் ஸ்பிரிட் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, you are wasting the time, time வந்து நான் வேஸ்ட் பண்ணுறேன் வேஸ்ட் பண்ணுறேன் வேஸ்ட் பண்ணுறேன். ஸோ அநேக நேரங்களில் நான் எடுத்து எழுத ஆரம்பித்தேன். பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க, வேண்டாம் படுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வச்சு எழுதி பார்த்தேன், என்னால் முடியலை. கடைசியில் ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சேன். மொபைல் இருந்தது, மொபைல் ஃபோனை எடுத்து வாய்ஸ் ரெக்கார்டரில் இன்றைக்கு வர்ற செய்தி அப்படி நான் என்ன செஞ்சிட்டேன், வரிசை எழுத ஆரம்பித்தேன். ஸோ அப்படியே இருந்து எழுதி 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 முடிக்க முடிக்க என்னுடைய படுக்கை கிட்டத்தட்ட அந்த காரியங்கள்லாம் முடிக்க, சிகிச்சையெல்லாம் முடிந்து நான் எழும்பி வருகிறதற்கு பார்க்கும்பொழுது ஒரு பெரிய எழுத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன, நான் ஏற்கனவே பேசினதை கேட்டுட்டு திரும்ப எழுத வேண்டிய ஒரு ரெட்டை வேலை அதில் இருந்துச்சு. ஆனால் சந்தோஷம் இருந்துச்சு. அப்போவுமே நான் எல்லாருக்கும் அந்த வாய்ஸ் அனுப்பிக்கிட்டு இருந்தேன். அதனால நான் எழுதி எல்லாத்தையும் புக் ஃபார்மேட்டில் ரெடியாக வச்சுருந்தேன்.
வைத்து விட்டு நான் பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கலை. ஆனால் அதை திடீர்னு பார்த்த ஒரு நபர் நான் இதை வந்து நான் பிரிண்ட் பண்ணியே தருகிறேன்னு சொல்லுறதுனால அந்த போர்முனைங்கிற புத்தகத்தை முதல் முதலாக பிரிண்ட் பண்ணோம். அந்த புத்தகத்துக்கு பின்னால் உள்ள உள்ள காரியம் இதுதான். இதனால தான் நான் திரும்பியும் சொல்லுவேன், ஒரு மனிதனுக்குள்ள அழைப்புன்னு உள்ளே வந்துட்டுனா படுக்கைக்கு கூட படுக்கையை கூட பார்க்கிறதற்கு அதுக்கு கண் வராது, அந்த அழைப்பையே சார்ந்து நிற்கணும். அதனால ஒரு மனிதனுக்கு ரட்சிப்பை காட்டிலும் அழைப்பு முக்கியம் என்கிறத அந்த அழுத்தமாக நான் சொல்லுகிறதுனுடைய ரகசியம் என் வாழ்க்கையினுடைய அனுபவம் தான்.
சரி, இப்போ வந்து நீங்கள் நீங்கள் ஜெம்ஸில் நீங்கள் முதல்ல வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் தான் நீங்கள் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தீங்க. அப்போது ஜெம்ஸில் நான் அப்போ வந்து மீடியாவுக்கு துறைக்கு பொறுப்பாளராக இருந்தேன் பீகாரில். அப்போது நீங்கள் வந்து தினமும் ஏதாவது எழுதி அகஸ்டின் ஜெபக்குமாருடைய கிட்ட கொடுப்பீங்க கொண்டு போய்.
ஆமாம்.
அது அதை வந்து என்கிட்ட அனுப்பிடுவார் அவர்.
ஓ சரி சரி.
இந்த மாதிரி ஒரு தம்பி என்னமோ எழுதி தினமும் எழுதி எனக்கு கொடுக்க, அதை நீ என்னன்னு பாருன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கவிதைகள், தத்துவார்த்த ரீதியான கவிதைகள் இருக்கும். அதில் நிறைய மரணம், கல்றை அந்த வார்த்தைகள் நிறையா இருக்கும். என்ன அப்போ வந்து உங்களுக்கு இந்த தத்துவார்த்த ரீதியான அந்த ஒரு அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலையோ?
ஆகலை.
ஆமாம், வாலிப வயசுலே கல்ற மரணம் இதை பற்றியெல்லாம் அதிகமாக எழுதக்கூடிய ஒரு சிந்தனை எப்படி வந்துச்சு?
இல்லை, ஆக்சுவலாக நான் முதல் முதல்ல எழுதி வெளியிட்ட ஒரு கைப்பிரதி கைப்பிரதி நான் மரித்தால் அந்த அதுக்குரிய தலைப்பு. அதை முதல் முதலாக என்கிட்ட இருந்த அதை எந்த கொஞ்சம் காசில் நான் அதை அச்சாபீஸில் பிரிண்ட் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சுருந்தேன். அதை எங்கள் அப்பா வாசிட்டாங்க. நான் மரித்தால் இல்லை என்ன எழுதி வச்சுருக்க அதில் அப்படின்னு கேட்டாங்க. நான் மரித்தால் அப்படின்னு எழுதிருக்கேன். அதுக்கு வேற ஒரு தலைப்பே கிடைக்கலையாக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அது அதை முதல் டைட்டிலே வந்து நான் மரித்தால். ஆனால் ஏன் அதுக்கு பின்னால் ஒரு நான் வந்து அதாவது மரணத்தை தூக்கி பேசுகிறது இல்லை, மரணத்திற்கு பின்பு மனம் திரும்புதல் இல்லை அப்படிங்கிற வேதனையில் அந்த மரணத்தை நான் வந்து கொஞ்சம் அழுத்தி பேசுகிறது உண்டு. நான் சொல்கிறத கொஞ்சம் திரும்பியும் நான் சொல்லிடுறேன். மரணத்தை நான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி பேசுகிறதற்காக அந்த மரணத்தை குறித்து நான் அதிக இடத்துல பேசுகிறது இல்லை. மரணத்துக்கு பின்பு ஒரு மனம் திரும்புதல் இல்லை கவனம் அப்படிங்கிறதுக்காக நான் மரணத்தை அடிக்கடி ஞாபகப்படுத்தினது உண்டு. நான் இப்படியும் என்னுடைய லைஃப்பில் நடந்திருக்கு. ஒரு முறை நான் படுத்து நல்லா தூங்கியிருக்கிறேன் வீட்டில். தூங்கும்போது ராத்திரி எனக்கு வந்து திடீர்னு சொப்பனம் வந்துருச்சு. சொப்பனத்தில் வந்து ஆண்டவர் வந்துட்டார், ரெண்டாவது வருகை வந்துட்டு எல்லாரும் எழும்பி போயிட்டாங்க, எல்லாரும் எழும்பி போயிட்டாங்க. அப்போ நான் இறந்துருக்கிறேன், எனக்கு தெரியாது. உடனே செந்தியம்பலத்தில் இருக்கிற நிறையா வாலிபர்கள், இல்லை பக்கத்தில் சார்பில் நிறைய வாலிபர்கள் கல்லறை தோட்டத்தை பார்த்து ஓடுறாங்க.
எதுக்கு இவங்க ஓடுறாங்க? ஆண்டவர் வந்துட்டா, வருகை வந்துட்டான், வருகை வந்துட்டான்னு சொல்லி கல்லறை தோட்டத்தை பார்த்து நிறைய பேர் ஓடுறாங்க. எனக்கு புரியலை. நான் வந்து சொப்பனம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒருத்தன் இப்படி கத்திட்டு ஓடுறான், சுந்தர் கல்லறெல்லாம் வெடிச்சிருக்கான்னு பாரு, அவன் போயிட்டானான்னு பாரு, உள்ள இந்த கற்று கத்திட்டு கிடந்தானு எங்கே கிடந்து ஜெபக்குழுவில் இப்போ கல்லறை திறந்திருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுவோம். நான் எழும்பிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது வந்து ஆஹா நல்ல வேளை இது வந்து சொப்பனம் சொப்பனம் தான் சொப்பனம் தான். அப்போ வந்து என் எழும்பி முதல்ல பார்க்குறேன், அம்மா இருக்காங்க. நான் முதல்ல எங்கள் அம்மாவை தான் பார்ப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா இப்படி ஒரு மனசுக்குள்ள இருந்து கட்டாயம் போகும் ஒரு டிக்கெட் அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மா போயிடும். அந்த அதனால் வந்து எங்கள் அம்மாவை தான் முதல்ல என்ன செஞ்சேன் பார்த்தேன். ஏன்னா எங்களுடைய தாயுடைய கண்டிப்பு அதுக்கு பின்னால் இருந்துச்சு, தாவினுடைய தாயினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதுக்கு பின்னால் இருந்துச்சு. நான் படிக்கிற ஒவ்வொரு அநேக பாடல்கள் வந்து கீர்த்தனையில் இருந்துச்சு தான், ஆனால் நுழைஞ்சது தாயினுடைய வாயினால தான் என் வய என் இதுக்குள்ளே வந்து நுழைஞ்சது. ஸோ அதனால் வந்து அந்த நாட்களில் அதில் வந்து கட்டாயம் எப்படி நம்ம பரலோகத்துக்கு போயிடணுங்கிற வாஞ்சை வந்து நின்றுக்கிட்டே இருந்தது. அதனால தான் நான் மரித்தால் அதை எழுதிக்கிட்டே இருந்தேன். அது என்னமோ தெரில, அந்த டைட்டில் கொஞ்சம் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட திடீர்னு ஒருத்தர் சொன்னாங்க, திடீர்னு பயங்காட்டுறீங்க நீங்கள் இடையில அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நான் பயங்காட்டலைன்னா கொஞ்சம் மரணத்தை அப்படியே பேசிக்கிட்டே வந்தேன், கொஞ்சம் பேசிகிட்டே வந்தேன். பேசிட்டு வந்துட்டு திரும்ப நான் வெளியில் என்ன செஞ்சிட்டேன், அந்த மரணம் அப்படிங்கிறது வந்து அதை அது எனக்கு தெரியல ஏன் அந்த இடத்துக்குள்ளே அப்படி வந்தேன்னு சொல்லி. அதில் நிறைய கவிதைகள் நான் அதை தொட்டு எடுத்திருக்கிறேன். மணமேடையிலே பிணவாடை அப்படின்னு எழுதின கவிதைகள் ரொம்ப அந்த நாட்களில் பிரமால பிரபலமானது. இன்னமும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதின ஒரு கவிதை அந்த எழுதி அந் இது இன்னும் ரொம்ப பிரபலமான ஒன்று, வாலிபர்கள் நெருக்கி ரொம்ப நெருந்து வாசித்த ஒன்று. வெடித்து வெடித்து சிதறும் இதயம் பொறுக்கி எடுக்க ஆட்கள் தேவைன்னு சொல்லி அந்த நாட்களில் எழுதின ஒரு கவிதை. இதெல்லாம் கொஞ்சம் மரணத்தை தழுவி சார்ந்து வருகிறேன் வரமாட்டேன், அதாவது அதெல்லாம் அதை கடைசியில் தூக்கிட்டு போகிற நேரத்தில் நான் எழுதின கவிதைகள். ஆனால் இப்போ அப்படி இல்லைன்ட்டு நான் சொல்லுவேன். அது ஏதோ ஒரு டைமில் அப்படி இருக்கு இருந்தது. ஆனால் இப்பவும் பேசும்பொழுது அதை ஞாபகப்படுத்துகிறேன். அது ஒரு ஆழமான ஒரு இப்போ ஒரு மூ மூன்று நாளைக்கு முன்பு கூட நான் ஒரு வீட்டோடு பேசிக்கிட்டு தான் இருந்தேன், ஒரு சில நபர்களோடு பேசிக்கிட்டு இருந்தேன். அப்பமும் ஒருவேளை இன்னைக்கு கடைசியாக இருந்துச்சுன்னாக்க நாளைக்கு எழும்புவோமாங்கிறது நம்ம கையில் இல்லைன்னு சொன்னேன். நேற்றும் ஒரு ஆலயத்தில் நான் செய்தி அளிச்சிருக்கிறேன். அப்பவும் ஒரு கவிதை சொல்லியிருக்கிறேன். உறக்கத்தை குறித்து ஒரு கவிதை சொன்னேன். மனிதா, ஒரு முறை மரிப்பதற்கு நீ எத்தனை முறை ஒத்திகை பார்க்கிறாய் அப்படின்ட்டு அப்பவும் நான் மரணத்தை ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். ஸோ இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் பிரசங்கத்தோடு பிணைந்து வந்து விட்டதுன்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.